என் அன்பு குழந்தையே, இந்த நரசிம்மர் தன் மீது ஒரு சத்தியம் இன்று வைக்கின்றேன். எப்பொழுது இந்த நரசிம்மர் என் வாக்கினை கேட்கின்றாயோ, கேட்டு முடித்த 10வது நிமிடத்தில் நீ வேண்டிய அதிர்ஷ்டம் ஒன்று உன் இல்லம் தேடி வரும். உன்னுடைய ஆசை ஒன்று நிச்சயமாக நிறைவேறும். நரசிம்ம தேடி வந்து தருகின்ற அதிர்ஷ்டத்தை பெறாமல் சென்றாயானால் அது உனக்கு தானே நஷ்டம். அதனால்தான் அப்பா இப்படி சொல்லியிருக்கின்றேன். ஒருவேளை என் பிள்ளை உன்னுடைய கண்களுக்கு இந்த அப்பா தென்படவில்லை என்றால் இந்த விஷயம் நடக்காதா என்று நீ கேட்கலாம். என் பிள்ளையே, உனக்குள் ஒரு உத்வேகத்தை கொடுப்பதற்காக என்னை கண்டு விட்டால் இது நடக்கும் என்று நான் சொல்லி இருக்கின்றேனே தவிர, நீ என்னை கண்டாலும் காணாவிட்டாலும், இந்த வாக்கினை கேட்டாலும் கேட்காவிட்டாலும் நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கத்தான் போகின்றது. உன்னுடைய வேண்டுதல் உனக்கு நிறைவேறத்தான் போகின்றது. நீ கேட்ட ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கத்தான் போகின்றது. இத்தனை காலமும் இந்த அப்பாவிடத்தில் என்ன வேண்டி என்னிடத்தில் நின்றாயோ அது உன்னுடைய வாழ்க்கையாக நிச்சயமாக மாறப் போகின்றது. எல்லாவற்றையும் தாண்டி நீ எதிர்பார்த்த நல்ல திருப்பங்களை உன் வாழ்க்கையில் நான் கொடுக்கத்தான் போகின்றேன். எல்லோருக்கும் வாழ்க்கை நினைத்தது போல அமைந்து விடாது. என்ன கிடைத்ததோ அதை வைத்துத்தான் இங்கு எல்லோருமே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்தவர்களுக்கு அறிவுரை சொல்வது மிகவும் எளிதான காரியம். ஆனால் அவரவரிடத்தில் நின்று அவரவர் வாழ்க்கையை அவரவர் எப்படி வாழ்கிறார்கள் என்று பார்த்தால்தான் தெரியும் உனக்கு எப்படி உன் வாழ்க்கை பெரியதாக தோன்றும் என்றதோ அது போலத்தானே மற்றவர்களுக்கும் இருக்கும் என்ற எண்ணம் நமக்கு வேண்டும். எதையும் யோசிக்காமல், எதை பற்றியும் சிந்திக்காமல் நாம் தம் இஷ்டத்திற்கு எதையாவது சொல்லிக் கொண்டே இருந்தோமானால் அந்த வலிகளும் வேதனைகளும் அவர்களின் வாழ்க்கையில் தீராமல் நின்று கொண்டிருக்கும் என்பதை மறந்து விடாதே. இத்தனை காலமும் நீ அனுபவித்த உன்னுடைய ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் நிச்சயமாக ஒரு நாள் இந்த நரசிம்மர் மூலமாக தீர்வு கிடைக்கும் என்று நீ நம்பினாய் அல்லவா?
அதுதான் உன் நம்பிக்கை. நாளை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். உன்னை சூழ்ந்து வந்த எதிரிகளும் துரோகிகளும் அழிந்து விடுவார்கள். அதிர்ஷ்டமான நேரமாகவும் உனக்கு இருக்கும். ஏனென்றால் என் குழந்தையே, ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் தெளிவாக புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் துரோகிகளும் எதிரிகளும் உருவாவது உன் கையில் தான் இருக்கின்றது. நீதான் பார்த்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே அது பேச்சில் மட்டுமே இருந்து கொண்டிருக்க கூடாது. தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் இருக்கின்ற உன் வாழ்க்கை என்றென்றும் சீரும் சிறப்புமாக இருக்கும். எப்பொழுதுமே உன் அருகில் யாரும் வருவதற்கு நிச்சயமாக யோசிக்க வேண்டும். இவர்களிடத்தில் நாம் பேசுகிறோம் என்றால் அல்லது இவர்களிடத்தில் ஒரு வார்த்தையை சொல்கிறோம் என்றால் நிச்சயமாக அது ஒரு நாளும் எடுபடாது என்று எண்ணம் முதலில் இருக்க வேண்டும். இல்லாத பட்சத்தில் இவர்கள் என்ன சொன்னாலும் நம்புவார்கள், என்ன சொன்னாலும் கேட்பார்கள் என்று மற்றவர்கள் நினைத்துவிடக் கூடாது. அதற்கு ஏற்றது போல உன் வாழ்க்கையில் நீயும் எப்பொழுதும் போல மாற்றிக்கொண்டாயானால் உன்னை சுற்றி நல்லது நடந்தே தீரும். என் குழந்தையே, நரசிம்மர் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லது நடக்கும். நான் ஒரு விஷயத்தை உனக்கு செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து விட்ட பிறகுதான் உன் முன்னால் வந்து நிற்கின்றேனே தவிர ஒரு நாளும் எந்த ஒரு செயலும் உன் வாழ்க்கையில் நடக்க விடாமல் இந்த அப்பா தடுத்தது கிடையாது. அதை மீறி ஒரு விஷயத்தை நான் தடுக்கிறேன், உன் வாழ்க்கையில் நடக்க கூடாது என்று நான் செய்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் ஒரு முக்கியமான காரணம் இருந்தே தீரும். ஒரு முக்கியமான விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்திருக்கும். இப்படி நடந்து விட்டால் உனக்கு இது பிரச்சனைகளை உருவாக்கும் என்பதனாலே இந்த அப்பா அதை தடுத்து நிறுத்திவிட்டார். ஒவ்வொரு விஷயமும் உன் எதிர்காலத்தை நோக்கியதாக இருக்க வேண்டும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த எதிர்காலத்தை நிச்சயமாக கணிப்பதாக இருக்க வேண்டும். இன்றைய சூழ்நிலைகளை மட்டும் கணக்கில் கொண்டு நான் உனக்கு ஒரு விஷயத்தை கொடுக்கிறேன் என்றால் நாளை அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் ஒவ்வொன்றையும் உன்னால் எதிர்கொள்ள முடியாததாக மாறிவிடும். அதனால்தான் அப்பா எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து உனக்கு செய்து கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்காக நான் யோசித்து யோசித்து தந்து கொண்டிருக்கின்றேன். இந்த வாழ்க்கை தரக்கூடிய ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் நீ உனதாக்கிக் கொள்ள எப்பொழுதும் உன்னை தயாராக வைத்திரு. அப்பா எந்த நேரத்திலும் நீ கேட்டதை கொடுக்க போகிறார் என்பதனை உன்னால் சரியாக கணித்துவிட முடியாது. ஆனால் நடக்கும் பொழுது எல்லாமுமே உனக்கு வாழ்க்கையில் நல்லபடியாக நடக்கும். இந்த மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் எப்போது வரும் என்று யோசித்து கொண்டு உன்னுடைய நேரத்தை வீணடிக்காமல் எப்பொழுது வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வேன் என்கின்ற மனப்பக்குவத்தோடு நீ இருந்து கொண்டாயானால் போதும். நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் என்னாலும் உன் வாழ்க்கையில் வந்து கொண்டே இருக்கும். என் குழந்தையே, அப்பாவிடத்தில் நீ ஒரு வேண்டுதலை வைத்து விட்டால் அதன் பிறகு அதை நீ மறந்தே போனாலும் சரி, அப்பா உனக்கு அதை நிறைவேற்றி கொடுக்காமல் விடமாட்டேன். என் பிள்ளையே, ஒரு விஷயத்தை நீ புரிந்திருக்கின்றாயா? தெய்வம் தன்னை நாடி வருகின்ற எல்லோருக்கும் எல்லா விஷயங்களையும் கொடுத்து விடுவார்கள் என்பது கிடையாது. ஆனாலும் அவர்கள் தெய்வத்தை தேடாமல் இருக்கின்றார்களா? என்ன காரணம் என்று யோசித்து பார்த்தாயா? தெய்வத்தை விழுந்து விழுந்து வணங்குகின்றார்கள். ஆனால் இவர்களுக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் மட்டும்தான் மிஞ்சுகின்றது. அப்படியானால் இவர்கள் தெய்வத்தை வணங்குவதில் என்ன பலன் இருக்கின்றது என்று ஒரு முறையாவது யோசித்து பார்த்திருக்கின்றாயா? என் பிள்ளையே, தெய்வத்திடம் எந்த ஒரு பிரதிபலனையும் அவர்கள் எதிர்பார்க்கவில்லை என்று அர்த்தம். இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொன்றும் நமக்கு வினையாக மாறுகின்றது என்று அர்த்தம். எந்த விஷயமாக இருந்தாலும் அதை நாம் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அர்த்தம். இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷமானாலும் சரி, ஒவ்வொரு கவலையானாலும் சரி, எதுவாக இருந்தாலும் தெய்வம்தான் நமக்கு கொடுக்கின்றது என்று அர்த்தம். எல்லா விஷயங்களையும் கடந்து விட்ட இந்த வாழ்க்கையினுடைய சூழ்நிலைகள் எல்லாம் நான் தான் அனுபவிக்க போகின்றேன் என்று அர்த்தம். தெய்வம் என்ன செய்யும்? தெய்வம் நமக்கு ஆறுதலை கொடுக்கும்.
கஷ்டங்களும் துன்பங்களும் எல்லோரையும் போல நம்முடைய வாழ்க்கையிலும் வரத்தான் வேண்டும். அது வரவில்லை என்றால் தான் ஆச்சரியப்பட வேண்டும் என்று வாழ்க்கையின் யதார்த்தத்தை உணர்கின்றார்கள். தெய்வம் மாயாஜால வித்தைகளை எல்லாம் காட்டி உன் துன்பத்தில் இருந்து உன்னை மீட்டெடுப்பதற்கானது அல்ல என்பதனை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். வாழ்க்கையில் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் புரிந்து கொண்டு வாழ்க்கையின் யதார்த்தம் என்னவென்று தெரிந்து கொண்டு ஒருவர் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிகளிலும் தெய்வம் அவர்களோடு கைகோர்த்து நிற்கும் என்பதனை அவர்கள் தெரிந்து கொண்டார்கள் என்பது தான் உண்மை. என் பிள்ளையே, இந்த நேரத்தில் இந்த சூழ்நிலைகள் உனக்கு கொடுத்தது எல்லாம் நீ மறக்காமல் நல்லதை நமக்கு தெய்வம் நமக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என்றுமே தெய்வத்தினுடைய அன்பும் அரவணைப்பும் உன்னை தொடர்ந்து வரும். உன்னோடு நான் இருந்து செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல தீர்வு கிடைக்கும். தெய்வத்தை வணங்கிய பொழுது சோதனைகள் அதிகமாக இருந்தாலும் அந்த நேரத்தில் அதை நீ எப்படி எதிர்கொள்கிறாய் என்பதை பொறுத்து உன் வாழ்க்கையில் அத்தனை மாற்றங்களும் நிச்சயமாக நடக்கும். எதையும் கண்டுகொள்ளாமல் விடுவதும் ஒவ்வொரு விஷயத்தையும் என்னவென்று பார்த்து அதை தீர்த்து விடுவது என்றும் இரண்டு விதமான விஷயங்கள் இருக்கின்றது. கண்டு கொள்ளாமல் விட்டாயானால் மீண்டும் உன்னை தொடர்ந்து வரும். எதிர்த்து நின்று வெற்றி பெற்றாயானால் அதோடு உன் கைகளில் வெற்றி கிடைத்துவிடும். மீண்டும் என்ன வந்தாலும் அது நிச்சயமாக உன்னால் எதிர்கொள்ள முடியும் என்பதனை என் பிள்ளை நீ தெரிந்து கொள்வாய். இது போன்ற விஷயங்களை எல்லாம் நீ நினைவில் கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது என்று தான் உன் அப்பா சொல்கின்றேன். அப்பா சொல்கின்ற வார்த்தைகள் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கான தெய்வ வாக்காக மாறும் என்பதனை புரிந்து கொண்டு இதை நீ கேட்டிருந்தாயானால் நாளை நிச்சயமாக உன் ஆசை நிறைவேறும். நீ கேட்ட அதிர்ஷ்டம் உன் வீடு தேடி வரும் தங்கமே. என்றும் நரசிம்மர் உனக்கு துணை இருப்பேன். நல்லதே நடக்கும்.